துதி துதி துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் ராஜா. நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த நல்ல செய்தி, உம்மை அறிந்தவர்கள் உமக்கு கீழ்ப்படிந்தவர்கள் எப்படி இருப்பார்கள், உம்மை கீழ்ப்படியாதவர்கள் உமக்கு விரோதமான காரியங்களை செய்கிறவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று எங்களுக்கு தெளிவுபடுத்தினீர். அந்த தெளிவின்படி நாங்கள் அதை மனதில் உறுதி கொண்டு அதை நாங்கள் வேத வாக்கியமாக ஏற்றுக்கொண்டு தேவன் நமக்கு கொடுத்த இது பொக்கிஷம் என்று நாங்கள் அதை தன் தோள் மேல் சுமந்து கொண்டு பயணம் பயணிக்கும் போது அது எங்களை பாதுகாக்கும் என்று இந்த காலை வேளையில் நாங்கள் விசுவாசிக்கிறோம். தகப்பனே, எங்கள் மேல் உமது பாரம் எப்பொழுதும் வராதபடிக்கு, உமது கோபம் எங்கள் மேல் எப்பொழுதும் மூளாதபடிக்கு தேவரீர் எங்கள் மேல் ஆசீர்வாத மழையை பொழிய வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம். தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில் குறைகள், பாடுகள், சோதனைகள் இருந்தால் அவைகளெல்லாம் நீரே காத்துக் கொள்வீராக. நாங்கள் அறியாதவர்களாக இருந்தோம், தெரியாதவர்களாக இருப்போம். நாங்கள் போகிற பாதைகள் நாங்கள் கல்லு முள் என்று அறியாமல் கூட நடந்திருப்போம். ஆனாலும் எங்கள் கால்களுக்கு கல் முள் இடராதபடிக்கு நீர் சொன்னபடி உன்னை என் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன் என்று நீர் வரைந்த தேவன், எங்களை உள்ளங்கையில் ஏந்தி கொள்கிற தேவன், எங்களை இந்த நாளில் இந்த நிமிஷம் வரையிலும் பாதுகாத்து வந்ததற்காக உமக்கு கோடி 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 நன்றி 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 என்று நன்றி சொல்கிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், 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 சோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், கனப்படுத்துகிறோம். நாங்கள் ஜெபிக்கிற ஜெபம் சிறியோர் முதல் பெரியோர் வரையிலும் உமது ஆசீர்வாத மழை அனைவர் மேலும், அனைவர் பாடுகளுக்கும், அனைவர் குறைகளுக்கும், அனைவர்கள் தேவைகளுக்கும் அது பரிபூர்ணமாக இருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர் சொன்னீர், விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று. அப்படியாக இந்த கால வேளையில் நான் விசுவாசிக்கிறேன். போராட்டங்கள், போ சண்டைகள், போராமைகள் எல்லாம் இயேசு நாமத்திலே நிர்மூலமாக்கப்பட வேண்டும். சமாதானம், சந்தோஷம், மகிமை, பலத்த துருகம் அவர்கள் மேல் இறங்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமாண்டவரே, ஒவ்வொருடைய தேவைகள், ஒவ்வொருடைய சந்திப்புகள் எல்லாம் உமக்கு தெரிகிறது, உமக்கு முன்பாக நிற்கிறது. தகப்பனே, நீர் அவர்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதித்து குறையில்லாதபடிக்கு எல்லாம் நிறைவாக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கேட்கிறோம் சுவாமி. இந்த காலை வேளையில் நாங்கள் கேட்கிற ஜெபம், நாங்கள் போடுகிற விண்ணப்பம் உம் சமுதாயத்துக்கு எட்டப்படுகிறோம் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நாங்கள் வேதத்தில் பார்த்தோம், எங்கள் விண்ணப்பங்கள் என்று தாவீது ராஜா சொன்னார். அப்படியாக நாங்களும் விண்ணப்பம் போடுகிறோம். எங்கள் விண்ணப்பங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறீர். இந்த சேனல் இந்த சேனலில் பார்க்கிறவர்கள் எல்லோரும் மகிமை பெற வேண்டும், எல்லோருக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு வார்த்தையின்படி உமது வசனம் சொல்கிறது, ஒருவனும் கெட்டு போகாமல் எல்லோரும் நித்திய ஜீவன் அடைய வேண்டும் என்று. அப்படியாக எல்லோ ஜனங்கள் மேலும், எல்லா ஊழியர்கள் மேலும், எல்லா பிள்ளைகள் மேலும், எல்லா சகோதர சகோதரிகள் மேலும் உமது ஆசீர்வாதம் பொழிந்து அவர்கள் மகிமை பெற வேண்டும், சாட்சி சொல்ல வேண்டும். கர்த்தர் எங்களுக்கு இதை செய்தார் என்று ஒவ்வொரு வாயிலும் அறிக்கையிடும்படியாக தகப்பனை நீ கிருபை செய்ய வேண்டும் என்று உமது கரத்தில் நாங்கள் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். தகப்பனே, இந்த நாளில் இந்த நிமிஷம் வரையிலும் எங்களோடு இருந்ததற்காக நன்றி. இந்த நல்ல வழியை ஆயத்தப்படுத்தி இந்த சேனலை எங்களுக்காக கொண்டு வந்து எங்களுக்காக எங்கள் மத்தியில் இதை வெளிப்படுத்தும்படியாக தேவரீர் செய்த கிருபைக்காக நன்றி. அவரை இன்னும் பலப்படுத்தும், அவருக்கு இன்னும் அதிகமாக உற்சாகத்தை தாரும். அவர் அவருக்கு எல்லா காரியங்களிலும் நீர் கூட இருந்து அவரை மேன்மைப்படுத்தும் என்று நாங்கள் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தாங்குகிறது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். உமது வசனம் சொல்கிறது, விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று. நாங்கள் உம்முடைய மகிமை கண்டோம், காண போகிறோம், இன்னும் காணுவோம் என்று விசுவாசித்து உமது கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
ஆத்மாவை கர்த்தரை சோத்தரி, என்னுடைய பரிசுத்த நாமத்தை சோத்தரி.
முழு
என் ஆத்மாவை கர்த்தர் சோத்தரி, கர்த்தர் செய்த சகல நன்மைகளையும் ஒன்று மறவாமே.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.